எங்க யூடியூப் ஃபேமிலியில ஒருத்தவங்க ஒன் லேக் ரீச் பண்ணிட்டாங்க. விடுவோமா? நாங்க எங்களுக்கு உடனே பார்ட்டி வைங்கன்னு சொல்லிட்டோம். கடைசியில வட்டமேசை மாநாடு போட்டு எங்க வைக்கிறதுன்னு யோசிச்சு கடைசியில ஸ்பாட் வந்து கொக்கரக்கோ ஹோப்ஸுக்கு பக்கத்துல நியூவா வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. நியூ ஷாப்புக்கு போறோமே, நல்லா இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டே போனோம். ஆனா வந்து ஆம்பியன்ஸும் சூப்பரா இருந்தது. இதுல வந்து காம்போ ஒண்ணுல இருந்து செவன் வரைக்கும் கொடுக்குறாங்க. மினிமம் டூ ஹண்ட்ரட்ல இருந்து காம்போ மேக்சிமம் வந்து ட்ரிபிள் நைன்குள்ளேயே முடிஞ்சிருதுங்க. ஃப்ரீயாவே ஒருத்தங்க வாங்குற குவான்டிட்டியில இன்னொருத்தங்க ஃப்ரீயாவே சாப்பிட்டுக்கலாம். அதுதான் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தேன். உடனே பிரியாணி எல்லாம் ஃப்ரீயா தர மாட்டாங்க. ஏழு எட்டு பேர் போறோமே, பிரியாணி பத்துமான்னு சொல்லி எதுக்கும் ஆறு இருக்கட்டும்னு ஆறு ஆர்டர் போட்டோம். கடைசியில அதுவே மிச்சமா இருந்தது. ஏன்னா குவான்டிட்டி அவ்வளவு நிறைய இருந்ததுங்க. இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா லைனா நாங்க ஆர்டர் போட்டது வந்துகிட்டே இருந்தது. Chicken lollipop, Pallipalayam chicken, grill chicken, அப்புறம் கார்லிக் சிக்கன் ஃப்ரை, நூல் பரோட்டா, பரோட்டா, இந்த கேரளா ஸ்டைல் சிக்கன், இந்த மாதிரி நிறைய வேற ஆர்டர் போட்டோம். லிஸ்ட் பாட்டுக்கு பெருசா போச்சு இல்ல, ஆனா வந்துட்டே இருந்தது. லிஸ்ட் சுட சுட கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரியாணி மட்டும் இல்ல, இங்க கொடுத்த எல்லாமே சூப்பரா இருந்தது. இங்க வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் தான் ஃபேமஸ், மட்டன் ஐட்டம் எல்லாம் இல்ல. ஆனா எது கொடுத்தாலும் சூடா வந்து சர்வ் பண்ணாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு டேஸ்டா இருந்ததுங்க. நீங்க போறீங்க, ஃப்ரெண்ட்ஸா போறீங்க அப்படின்னா காம்போ வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஆன்லைன்ல ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்குள்ள இருந்தா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறாங்க. நாங்க எங்க ஃப்ரெண்டோட ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு போயிட்டு எங்க கைக்கும் வாய்க்கும் மட்டும்தான் வேலையை கொடுத்துட்டு இருந்தோம். நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து வந்து சாப்பிட்டு இருந்தோம். இத்தனையும் சாப்பிட்டு இது ஜீரணமாகணும்னா கண்டிப்பா ஆளுக்கு ஒரு ஜூஸ் தான் குடிச்சாகணும்னு சொல்லிட்டு ஜூஸையும் குடிச்சிட்டு எப்படியோ வீடு வந்து சேர்ந்தோம்னு பாருங்களேன். உண்மையே சூப்பரா.